ஓம் சாய்ராம். Saibabawin Charitram. சாய் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நான் டெய்லியுமே தினம் ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் தினைக்கும் ஒரு ஆன்மீக பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் மணி பிளான்ட்டில் பண்ணால் தரித்திரம் வீட்டுக்கு வந்து சேரும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். மணி பிளான்ட் வச்சா வீட்டில் வந்து செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மணி பிளான்ட்டை வந்து யார்கிட்ட இருந்தாச்சும் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கே தெரியாமல் கொண்டு வந்து வீட்டில் வச்சாதான் பணம் வரும்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஆக்சுவலாக மணி பிளான்ட்டு நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வாங்கி தான் வீட்டில் கடையிலேருந்து வாங்கி தான் கொண்டு வந்து வைக்கணும். அடுத்தவங்க கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்துலாம் வைக்கக்கூடாது. அது ஒன்று. சில பேர் வந்து மணி பிளான்ட்டை தண்ணியில் போட்டு வளர்க்குறாங்க. சில பேர் வந்து சின்னதாக ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்குறாங்க. சில பேர் தரையிலேயே படர விட்டு வளர்க்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மணி பிளான்ட் வளர்க்குறாங்க. அதுலேயும் இந்த மணி பிளான்ட் வளர்க்குற போது நம்ம முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பாட்டிலில் தண்ணி மட்டும் வச்சு வளர்க்குறீங்கன்னா அந்த பாட்டிலில் பாசி படியாமல் பார்த்துக்கணும். ஓகேவா? இது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த தண்ணி வந்து அப்படியே இருக்குதுன்னா 2 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி மாற்றணும். தண்ணி மாற்றலைன்னா அந்த தண்ணி ஓப்பன்லேயே இருக்கிறதுனால அதுக்குள்ளே புழு பூச்சிக்கள் வந்து உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சு அந்த தண்ணியை மாற்றிருங்க. புது தண்ணி வச்சுருங்க. அந்த பாட்டிலை மறுபடியும் மறுபடியும் கழுவி கழுவி நீங்கள் சுத்தப்படுத்தி வைங்க. ஓகேவா? இது ஒன்று. இதுவே நீங்கள் மண்ணில் படர விட்டு வளர்க்குறீங்கனாலோ இல்லை பாட்டிலே போட்டு வளர்க்குறீங்கனாலோ அந்த இலைகளை கவனிங்க. அந்த இலைகள் வந்து எங்கனாச்சும் காஞ்சு போயிருக்க மாதிரியோ இல்லை மஞ்சள் கலரில் பழுத்து போயிருந்தாலோ அந்த இலையை உடனடியாக அப்புறவுப்படுத்திடுங்க. ஏன்னா அது வந்து அந்த செடியிலேயே இருக்க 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 அது வந்து நெகட்டிவான ஒரு ஆறாவை கொண்டு வரும். எப்படி இப்போ நம்ம உடம்புல நோய் வந்துருச்சுன்னா அந்த பகுதி மட்டும் பாதிக்கும், கரெக்டாக? இப்போ நம்ம மற்ற உடல் பாகங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கும். எந்த பாகத்தில் நோய் வந்திருக்கோ அந்த பாகம் மட்டும் நம்ம உடலில் வலியும் வேதனையும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த மணி பிளான்ட்டு நல்லா பசுமையாக இருக்கணும். அதில் எதனா ஒரு பார்ட்டு, ஒரு இலை மட்டும் உங்களுக்கு வந்து டேமேஜாக இருந்தாலோ இல்லை காய்ந்து போயிருந்தாலோ இல்லை பழுத்து போயிருந்தாலோ அதை ரிமூவ் பண்ணிடுங்க. இது ஒன்று.
ரெண்டாவது, அந்த மணி பிளான்ட்டை நீங்கள் செடி வந்து எப்போவுமே வந்து மேல் நோக்கி தான் வளரணும். சில பேர் வந்து தரையிலேயே நான் மணி பிளான்ட் வச்சுருக்கேன், அது அப்படியே படர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் தரையில் படர விடக்கூடாது. மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மேல் நோக்கி தான் வரணும். நம்ம வந்து செல்வ செழிப்பு வந்து நல்லா செழிக்கணும்னு நினைக்கும் போது நம்மளுக்கு செல்வ வளங்கள் வந்து அதிகரிக்கணும். அப்போ மேல் நோக்கி தான் நம்ம எப்போவுமே நம்ம வந்து கை காட்டுவோம். கரெக்டாக அதிகரிக்கணும்னும் போது நம்ம மேல் நோக்கி தான் கை காட்டுவோம். அதே மாதிரி தான் மணி பிளான்ட்டு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னாலே மேல் நோக்கி தான் வளர்க்கணும். ஒன்று ஒரு கயிறு கட்டி நல்லா செவுத்துல ஆணி அடித்து மாட்டி விட்டுருங்க. மாட்டி விடுறதுக்கு எங்கேனாச்சும் இடம் இருந்துச்சுன்னா. அப்படி இல்லையா எதுனாச்சும் ஒரு குச்சியோ இல்லை கம்போ எதுனாச்சும் எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணில் வந்து பதிச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மணி பிளான்ட்டை ஏற்றி விட்டுருங்க. நார்மலாக தரையில் படர விடுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அது வந்து தரையோடு இருக்கும் போது நம்மளுடைய செல்வ வளங்களும் தரையோடு தான் அப்படியே இருக்கும், மேலே வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் இது ஒரு நம்பிக்கையாக நம்ம பார்க்கறதுனால சில விஷயங்களை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக ஒரு சின்ன ஸ்டிக்கு என்னாச்சும் வாங்கி நீங்கள் மண்ணில் படர விட்டு வளர்க்கும் போது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. அடுத்தது, வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், அதாவது செல்வம் சார்ந்த செடிகள்னு தனியாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட்டு, அடுத்தது மருதாணி, அடுத்தது செம்பருத்தி, மல்லிகைப்பூ, கற்றாழை, இந்த மாதிரி நிறைய ஒரு செடிகள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஈவன் துளசியை கூட செல்வம் சேர்க்கக்கூடிய செடியாக சொல்லலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி செல்வத்துக்கான செடிகள்னு தனியாகவே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அதை எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தப்படுத்தி வைக்கணுமோ, எந்த அளவுக்கு நீட்டாக பராமரிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நீட்டாக பராமரிக்கணும். இந்த மாதிரி மாதவிடாய் காலங்கள்லாம் துளசி கிட்ட வந்து நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச ஒரு செடி. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச செடி. அதனால நம்ம அவங்க கிட்ட போகக்கூடாது, துளசி செடிக்கிட்ட போகக்கூடாது. மற்ற செடிகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே, மணி பிளான்ட்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறோம். இது எல்லா டைம்லையும் நம்ம வந்து கைப்படவே படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் துளசி செடிக்கிட்ட மட்டும் அந்த டைமுக்கு போகாமல் பார்த்துக்கோங்க. இன்னொன்று, இந்த மணி பிளான்ட்டை வைக்கக்கூடிய இடம் கரெக்டான திசை எதுன்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்கு. தென்கிழக்குனா அக்னி மூலை, அதாவது நம்ம வீட்டு சமையல் அறையில் நீங்கள் வைக்கலாம். அந்த அடுப்பில் இருந்து வரக்கூடிய நெருப்பு மூலயமா அந்த செடி வந்து எதுவும் ஆபத்து வராமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அந்த அடுப்புல இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு கொஞ்சம் ஜன்னல் ஓரமாக காத்தோட்டமாக அந்த செடிகளை வைங்க. ஏன்னா அந்த செடிகளை பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். எந்த பசுமையான இடத்த நம்ம பார்க்கும் போதும் நம்ம மைண்டும் மனசும் வந்து அமைதியாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பசுமையான இடங்கள்ல நம்ம போய் உட்காந்தா ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கையே நம்ம மனசை வந்து அமைதிப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இந்த செடிகளுக்கு உண்டு. நம்ம செல்வம் சார்ந்த பிரச்சனைகளில் நம்ம மாட்டியிருக்கோம் அப்படின்னா மணி பிளான்ட்டை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒரே நாளில் கூரையை கொட்டி வந்து பணம் வந்து கொட்டணும்னு நினச்சா கொட்டாது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய உழைப்பும் நம்ம அதில் செலுத்தணும். சேம் டைம் இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்போது மணி பிளான்ட்டு வீட்டில் தொட்டியில் வளர்க்குறீங்கன்னா அதில் ஒரு 5 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து அந்த செடியை லேசாக அந்த மண்ணை தோண்டிட்டு உள்ளே புதைச்சி வைங்க. 5ன்றது வந்து குபேரனை குறிக்கக்கூடிய நம்பர், குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர். அதனால் இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த மண்ணுக்கடியில் வைங்க. நிறைய இடங்கள்ல உங்கள் வீட்டில் செடி இருக்குதுன்னா மணி பிளான்ட்டு அதுக்கு அடியில் வந்து எந்த செடி பசுமையாக இருக்கோ அந்த பசுமையான செடிகள் கீழே மட்டும் இதை வைங்க. பசுமையாக இல்லாத செடி கொஞ்சம் நோய் பட்டிருக்குன்னா அந்த செடியை வந்து அகற்றிடுங்க. 5 ரூபாய் வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் 1 ரூபாய்னாச்சும் வைங்க செடிகள் கீழே. ஓகேவா? இதுவே நீங்கள் தண்ணியில் வச்சு வளர்க்குறீங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன தொட்டிலனாச்சும் மண் போட்டு செடியை வளர்த்து இதே மாதிரி ஒரு காயினை வந்து புதைச்சி வைங்க. அதுக்கப்புறம் இந்த 5 ரூபாய் வந்து புதைச்சி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரியாணிக்கெலாம் நம்ம ஜாதி பத்திரின்னு ஒன்று நம்ம போடுவோம் இல்லையா, அது வந்து ஜாதிக்காய்க்கு மேலே வளரக்கூடிய ஒரு தோல். அந்த தோலை தான் ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காயின்றது கொஞ்சம் உருண்டையாக இருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் இதை வந்து நம்மளுக்கு வந்து பாலில் கலந்து கொடுத்தாங்கன்னா நல்லா தூங்குவாங்க. நல்லா மைண்டை காம் பண்ணும், நர்வ் சிஸ்டம்ஸ்லாம் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணும். அதுதான் இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை வந்து நல்லா கல்லில் அடித்து சின்ன சின்ன துகள்களாக மாற்றிட்டு நீங்கள் மிக்சியில் பவுடர் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த தூளில் இருந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு எடுத்து வாரத்துக்கு ஒரு முறை அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணில் வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைய வந்து சேரும். இதனால் நம்மளுக்கு செல்வம் செழிக்க நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எங்கெல்லாம் அந்த மனம், தெய்வீக மனம் நம்மளுக்கு கிடைக்குதோ, ஈவன் நம்ம பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தில் கூட இந்த ஜாதிக்காயோட பொடியை நம்மளுக்கு சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதனால் இந்த பொடியை வந்து மணி பிளான்ட்டில் நீங்கள் சும்மா ஒரு 10 ரூபாய்க்கு கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த ஜாதிக்காய் வந்து கொடுப்பாங்க. அதை கல்லால் அடித்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 10 நாளுக்கு ஒரு தடவையோ அந்த பொடியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த செடிகளுக்கு கீழே தூவி விட்டுருங்க. அந்த பொடி வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஈர்க்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நறுமணத்தையும் கொடுத்து அந்த செடிக்கு ஒரு டானிக் மாதிரியும் அது செயல்படும். நல்லபடியாக செடியும் வளரும். இந்த மாதிரி பணம் ஈர்க்கிறதுக்கான செடிகள்லாம் நம்ம வீட்டில் வச்சுருந்தா அதை அடிக்கடி மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் லக்ஷ்மி தேவியும் லக்ஷ்மி தாயாரும் நம்ம வீட்டுக்கு வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நாமளும் செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ முடியும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவை கடைசி வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இங்கே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்கிய சாய். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.